ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆழியார் டேமுக்கு தான் நம்ம போகிறோம். எப்படின்னா பொள்ளாச்சியிலேருந்து வந்து வால்பாறை ரோடு, ஆழியார் போகிற ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸில் வந்து ஆழியார் டேம் வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வஞ்சியாபுரம் வரும். வஞ்சியாபுரம் தாண்டிட்டோம் அப்படின்னா நாலாமூணா சுங்கம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் வரும். இந்த சைடு போனோம் அப்படின்னா தேவனூர் தேவனூர் புதூர் அப்படி உடுமலைப்பேட்டை போயிடலாம். இல்லை அப்படி நேராக போனோம் அப்படின்னா ஆழியார் அது ஒரு ஜங்ஷன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த ஜங்ஷன்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆழியார் டேமுக்கு போகிற ரூட் போயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த போகிற வழி ஃபுல்லாக வந்து ஒரு க்ரீனிஷாக இருக்கும். ஃபுல்லாக வந்து மரங்கள் இருக்கக்கூடியது. இதில் குறிப்பாக வந்து நவா மரங்கள் வந்து நவாப்பழ மரம் வந்து நிறையா இருக்கும். இது வந்து இந்த சம்மர் டைம் வந்து நிறையா வரக்கூடிய டூரிஸ்டர்ஸும் சரி மற்ற மக்களுமே வந்து நிறுத்தி பைக்கை நிறுத்தி நவாப்பழங்களை வந்து பொறிக்கிற அளவுக்கு நிறையா நவாப்பழங்கள் வந்து அங்கே வந்துட்டு காய்ச்சிருக்கும். இப்போ வந்து சம்ம இன்னும் சீசன் ஆகாதனால அவ்வளோவா இல்லை. அப்படியே நம்ம அடுத்தது போயிட்டே இருக்கோம் அப்படின்னா அடுத்து போக போக பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆழியார் டேமை வந்து நெருங்கிட்டுருக்கோம். ஆழியார் டேம் ரீச் ஆக ரீச் ஆக பார்த்திங்கனாவே ரெண்டு சைட்லேயும் வந்து கார்கள் வந்து நிறைய கார்ஸ் நிற்கிறது வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா இந்த இந்த பொங்கல் சீசனாக இருக்கிறனால, விடுமுறை தினங்களாக இருக்கிறனால, நிறைய தொடர்ச்சியாக நாலஞ்சு நாட்கள் விடுமுறை வந்துட்டனால நிறைய மக்கள் வெளியூர் மாவட்டங்கள்லேருந்து வெளிப்ப வெளி வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க. கேரளா, அது குறிப்பாக வந்து நம்ம தமிழ்நாட்டில், ஏன்னா பொங்கல் வந்து தமிழ்நாட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுறதுனால இங்கே ஹாலிடேஸ் இருக்கிறனால வந்து நிறைய ப தென் மாவட்டங்கள்லேருந்தும் பல இடங்கள்லேருந்தும் வந்து டூரிஸ்டர்ஸ் வந்து மக்கள் வந்து நிறைய வந்திருக்காங்க. அவங்க இந்த கார் வந்து ரெண்டு சைடும், அதாவது நம்ம வண்டியை வந்து போகவே முடியாத அளவுக்கு வந்து ஃபுல் டிராஃபிக்கு, பயங்கரமான ஒரு டிராஃபிக். நாங்கள் இத்தனை வருஷம் பார்த்ததுல வந்து இது ஒரு அதிகப்படியான டிராஃபிக் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரெண்டு சைட்லேயும் கா கார் நிற்கிது. அதுவும் வந்து நிறைய பேர் வந்து போய்கிட்டே இருக்காங்க. காரில், பைக்கில் இப்படி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே டேமை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து இந்த டேமை நெருங்க நெருங்க அந்த ஏரியா வந்து ஃபுல்லாக க கூட்டமாக இருக்குது. இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபுல்லாக ஒரு ஒரு ட்ர ரஷ்ஷாக இருக்குது இல்லைங்களா? இதில் ரைட் சைடு அப்படியே ஒரு சின்ன ஒரு ரோடு மாதிரி போகும். இதில் போனோம் அப்படின்னா இங்கேயும் வந்து இந்த ஒரு குளிக்கிற இடம் இருக்குது. அந்த இடத்துலையும் போய் நம்ம ஒரு செக் டேம் மாதிரி இந்த தண்ணி வந்து வழிஞ்சு போயிட்டுருக்கோம். அங்கே போய் குளிக்கலாம். அங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ரஷ்ஷாக இருக்கும். ஃபேமிலிஸு, குழந்தைங்க நிறைய பேர் வந்து இங்கே குளிச்சுட்ருப்பாங்க. அதனால் வந்து இந்த ஏரியா வந்து ஃபுல் ரஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வர்றதும் அது இதுன்னு ஒரு சைடு தான் போக முடியுது. அந்த ஒரு சைடும் ஃபுல்லாகவே வந்து ட்ரா டிராஃபிக்காக இருக்குது. அந்தளவுக்கு வந்து நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நேற்று வந்திருக்காங்க. அது இந்த பாலத்தை அப்படியே நம்ம கடந்து போனால் ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். வர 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 இந்த ஆழியாருடைய டேம் வியூ வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த செக் டேம் மாதிரி வளைஞ்சு போயிட்டுருக்கிற இடம். இந்த இடத்துல ஷூட்டிங்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. இங்கே வந்து நிறைய மக்கள் வந்து அங்கே தான் குளிப்பாங்க. போய் பார்த்தோம் அப்படின்னா தெரியும். இப்போ பாருங்கள், நிறைய ப வந்து கார் வந்து நிற்கிறத நம்ம நிறைய பார்க்க முடியுது. அவ்வளோ மக்கள் வந்து நேற்று வந்து வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து ஏதோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து போகணும், அதுக்கு வந்து குறிப்பாக நிறைய பேர் வந்து ஆழியாரை ப்ரிஃபர் பண்ணி வந்திருக்காங்க. அப்புறம் வந்து போகிறவங்க இந்த வால்பாறை போகிறவங்களாம் இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வால்பாறையில் தங்குறவங்க வந்து இந்த ஆழியார் டேமில் வந்து இருந்துட்டு ஆழியார் டேமை பார்த்துட்டு அங்கே இருக்கிற பார்க்கு, அப்புறம் இந்த அறிவு திருக்கோயில், இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே வால்பாறையில் போய் ஸ்டே பண்ணுறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பாருங்கள், வால்பாறை அது ஆழியார் டேமை நம்ம நெருங்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து <clears throat> அறிவு திருக்கோயில், இந்த வேதாத்திரி மகரிஷி அவங்களோட க அந்த அந்த இது <clears throat> அந்த டெம்பிள் இது.
அதே கூட்டம் அதிகமாக இருக்கு.
அப்புறம் ஆழியார் டேமுக்கு நம்ம வந்து இந்த சைடு இந்த டெம்பிளுக்கு ஆப்போசிட்லேருந்து உள்ளே இறங்குற வழியெல்லாம் வந்து யாருக்கும் அலோவ் பண்ணல. இந்த விடுமுறை நாட்கள்னால இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து யாரையும் வந்து அனுமதிக்கிறதில்ல. அதனால் இந்த பார்க்கில் அங்கே அந்த மாதிரி இடங்களில் நின்றுட்டு நம்ம வந்து போக வேண்டியது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உள்ளே வந்து யாருக்குமே அனுமதி இல்லை. கௌரி கிருஷ்ணா ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நம்ம திரும்பி போகும்போதும் சரி, அதே மாதிரி பயங்கரமான ஒரு டிராஃபிக் தான். டிராஃபிக் ஃபுல் டிராஃபிக் இருந்துச்சு. பஸ்ஸும் காரு இந்த மாதிரி பைக்ஸு அது இது நிறைய பயங்கரமான ஒரு டிராஃபிக். மக்கள் வந்து இந்த விடுமுறையை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்காக வேண்டி ஆழியார் டேமை செலக்ட் பண்ணி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆழியார் டேமில் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. இந்த அக்வேரியம் இருக்குது. அப்புறம் வந்து ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டோட மீன் வளர்க்குற இடம் இருக்குது. அப்புறம் வந்து மீன் சாப்பிட்றவங்களுக்கு வந்து இங்கே வந்து இந்த மீன் உணவகம் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் பிடிச்சி வந்து அப்போயே வந்து மீன் பொரித்து கொடுக்குறாங்க. அதனால் நிறைய மக்கள் வந்து அந்த இந்த ரைட் சைட்லாம் லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒதுங்கி இந்த கடைகளில் வந்து மீன் சாப்பிட்ற காட்சியை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லெ லெஃப்ட் சைடில் வந்து அந்த மதகுமா இருக்கு இல்லையா, அந்த செக் டேம், அங்கே அந்த லாங்கில் அதில் நிறைய பேர் வந்து குளிச்சுட்ருப்பாங்க. அங்கே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஃபேமிலிஸ், குழந்தைகள் வந்து குடும்பங்களாக குடும்பம் குடும்பமாக நிறைய பேர் வந்து அங்கே குளிக்கிறத பார்க்க முடியும். ஆழியார் வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ்.